ஹாய் எவ்ரிஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான். ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து க்ளோஸ் ஆக போகுது T N E A two thousand twenty ஃபோரில். இந்த வெப்சைட்டில் யாரெல்லாம் இன்னும் பண்ணலையோ பண்ணிடுங்க. இன்னைக்கு பன்னெண்டு மணிக்குள்ளே பண்ணிடுங்க. க்ளோஸ் ஆகலை, இன்னுமே க்ளோஸ் ஆகலை. இதுக்குள்ளே கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியுது, இனிமேல் க்ளோஸ் ஆகலை, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். சரிங்களா? கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுங்க. அட்லீஸ்ட் பேமெண்ட்டாவது கம்ப்ளீட் பண்ணுங்க. பன்னெண்டாம் தேதி மூடி டைம் இருக்கு சர்டிஃபிகேட் வெரி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதுக்கு. ஸோ இதை நம்ம காலையிலே நான் சொல்லிட்டேன். இப்போ எதுக்கு சார் இதை திருப்பி சொல்றீங்க அப்படின்னு கேட்டால், இதில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது. அந்த அப்டேட்டுக்காக தான் நான் வந்தேன். இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ அப்ளிகேஷன் வந்து நமக்கு வந்திருக்கு, இதனால என்ன பின்னணி ஆக போகுது, இதனால வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து என்ன பிரச்சனை வரப்போகுதுன்ட்டு நிறைய மாணவர்களுக்கு புரியல. ரொம்ப முக்கியமான இதுல விஷயம் என்ன தெரியுங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு டாப் மோஸ்ட் விஷயம் என்னன்னா, உங்க கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்க மார்க் வச்சிருக்கீங்களா, அதுக்கு ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவீங்கல்ல, அது எந்த அளவுக்கு பண்ணணும்னு யாருக்குமே தெரிய மாட்டேது. ஒரு காலேஜ் ரெண்டு காலேஜ் வச்சுக்கிட்டு, ஒரு கோர்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு, ஒரு காலேஜ் ஒரு கோர்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு நான் இந்த காலேஜ்ல எடுக்க போறேன், இந்த காலேஜ்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. சாய்ஸ் ஃபில்லிங்க்கு நீங்க வந்து ஒரு வரமுறை இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது சாய்ஸ் வைக்கலாம், முப்பது சாய்ஸ் வைக்கலாம்னு ஒரு இது இருக்கு. ஸோ நீங்க எவ்வளவு சாய்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா ஒரு காலேஜ் மட்டும் டார்கெட் பண்ணி போனீங்கன்னா, ரெண்டு காலேஜ் மட்டும் டார்கெட் பண்ணி போனீங்கன்னா சீட் கிடைக்காம கூட போகலாம். ஏன் நான் புரிய வைக்கிறேன்னு பாருங்க. இதுக்கும் இப்ப இதுக்கும் இந்த நான் காட்ட போற ரிப்போர்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் டெய்லி ப்ரெஸ் இது, சரிங்களா? ப்ரெஸ் ரிப்போர்ட்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ரெஜிஸ்ட்ரேஷன் எவ்வளவு போயிட்டு இருக்கு அப்படின்னு லாஸ்ட் டைம் முடி எடுத்து பார்த்தா அஞ்சாம் தேதி முடி அப்டேட் பண்ணிருக்காங்க, நேற்று முடி அப்டேட் பண்ணிருக்காங்க. ஆறு மணிக்குள்ள ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுபத்தெட்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா சர்டிபிகேட்டும் அப்லோட் பண்ணி பேமெண்ட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதாவது இவங்களுக்கு மட்டும்தான் ரேங்க் லிஸ்ட் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதாவது இவங்க தான் கவுன்சிலிங் பார்ட்டிசிபேட் பண்றாங்க முழுமையா. ஆனா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் பேர், கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேர் பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணவங்க வேணா கணக்குல எடுத்துக்கலாம். இதுல போன வருஷத்தோட ஓகேவான்னு கேட்டா கொஞ்சம் குறைவு தான். போன வருஷம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி சில்லற பேருக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் வந்தது. எவ்வளவு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இப்போ இது ரொம்ப கம்மியா இருக்குல்ல, என்னன்னு தெரியல. ஸோ இன்னைக்கு வந்து தெரியாது, நமக்கு பன்னெண்டாம் தேதி கரெக்டா தெரியும் எவ்வளவு பேருன்னு. எவ்வளவு பேர் எக்ஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்னா இந்த வருஷம் கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேர் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். கண்டிப்பா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேர் வந்து இந்த வருடம் ஆஹ் நம்ம கவுன்சிலிங் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. அப்ப போட்டி எப்படி இருக்க போகுதுன்னா round one, round two, round three. நல்லா கேட்டுக்கோங்க, இந்த வீடியோ எதுக்காகன்னு புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ரவுண்டு ஸ்கெடியூல்ல சொல்றேன் பாருங்க. இந்த round one, round two, round த்ரீல நீங்க நல்ல ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? சாரி, ஓகே, நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த ரவுண்டு ஒன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் கூப்பிடுவாங்க. ரைட். இந்த இருபத்தஞ்சாயிரம் பேர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், ஒரு நூத்தி எழுபத்தஞ்சுல இருந்து ஒரு இரநூறுக்குள்ள கட் ஆஃப் ரேஞ்சில் இருக்கிறவங்க கூப்பிடுவாங்க. இந்த ரவுண்டு டூ அப்படிங்கிறது எவ்வளவு பேரை கூப்பிடுவாங்க அப்படின்னு அனலைஸ் பண்ணி பார்த்தா நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு போன வருஷம் கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் பேர், ஒரு ஒரு சாரி ஒரு எழுபத்தஞ்சாயிரம் பேர் அந்த மாதிரி கூப்பிடலாம். ஆஹ் அப்படின்னு பார்க்கும்போது எந்த ரேஞ்ச் கட் ஆஃப் அப்படின்னா நூத்தி எழுபத்தி நாலுல இருந்து நான் சொல்றேன் ஒரு அப்ராக்சிமேட்டா நூத்தி நாற்பத்தஞ்சு முடின்னு வச்சுக்கலாம். இதுக்குள்ளேயே எழுபத்தஞ்சாயிரமா இருக்கும். ரவுண்டு த்ரீல வந்து எண்பத்தஞ்சாயிரமா இருக்கும். பாருங்க, எண்பத்தஞ்சாயிரமா இருக்கும். ஸோ கண்டிப்பா நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், இவ்வளவு பேர் கூட நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணும்போது நீங்க சாய்ஸ் ஃபில்லிங்ல நீங்க வந்து குறைஞ்ச சாய்ஸ் தான் வைக்கிறீங்கன்னா மாட்டுவீங்க. அதை நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? குறைஞ்சபட்சம் ரவுண்டு த்ரீல எண்பத்தஞ்சாயிரம் பேர், எம் எழுபத்தஞ்சாயிரம் பேர், சாரி இது வராது, பாசிபிலிட்டிஸ் கம்மி தான். ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஒரு காலேஜ் மட்டும் சார் அப்போ கவுன்சிலிங்ல காலேஜ் கிடைக்கலாம் நான் மேனேஜ்மெண்ட்டை சேர்த்துக்கிட்டா, கண்டிப்பா அதை மட்டும் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா ரொம்ப முக்கியமான விஷயம், வெயிட் ஃபார் கவுன்சிலிங். ரெண்டு லட்சம் சீட்டு சும்மா இருக்குது. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான விஷயமே நான் சொல்ல வந்தேன், Choices நிறைய கொடுங்க அப்படின்னு சொல்றேன். இந்த சாய்ஸ் ஃபில்லிங் மேட்டர்லேயே நிறைய பேர் தான் எங்கிட்ட பேசுறாங்க. என்கொயரின்னு நம்ம சொன்னோன்னே அந்த நம்பர் கொடுத்து பேசுறோம்னு சொல்றோம். அதுல டவுட் கேட்கறது இதுதான். Choices எவ்வளவு வைக்கலாம்னு கேட்டா பரவாயில்ல சொல்லலாம். Choices இதுதான் நான் வைக்க போறேன்னு ஒரு முடிவு சொல்லி ஒரு ரெண்டு மூணு சாய்ஸ் தான் வைக்கிறாங்க. அது பத்தாது, உங்களுக்கு சீட்டு கிடைக்காது. அது எப்படி கிடைக்காது அப்படின்னு ஒரு அனாலிட்டிக்ஸோட நான் வரேன் நாளைக்கு. அந்த அனாலிட்டிக்ஸ் வச்சு பார்ப்போம். அப்போ உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த இசி டிபார்ட்மெண்ட்டோ இல்லை வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ ஒரு கட் ஆஃப் இருக்கீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு ஷுவராக தெரிஞ்சிடும். ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, தயவு செய்து நீங்க ஒரு முடிவை மாத்திக்கோங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பத்து காலேஜ், இன்னும் குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் ஒரு ஏழு காலேஜ், ஆறுல இருந்து ஏழு காலேஜாவது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த காலேஜ்ல ஒரு மூணு பிரான்ச்சாவது எடுக்கிற மாதிரி பாருங்க. அதிகபட்சம் ஒரு அஞ்சு பிரான்ச்சாவது எடுக்க பாருங்க. அப்பதான் நம்ம Choices அதிகப்படுத்த முடியும். ஒரு கல்லூரியில மூணு பிரான்ச் எடுக்கும்போது ஏழு கல்லூரியில் எவ்வளவு ஆச்சு? ஏழு இன்ட்டு மூணு இருபத்தி ஒரு சாய்ஸ் ஆச்சு. ஆனா அது பத்தாது. ஒரு நூத்தி எழுபத்தஞ்சு டு இரநூறுனா ஓகே, ஒரு இருபது இருபத்தஞ்சு சாய்ஸ் முப்பது சாய்ஸ் ஓகே. நூத்தி எழுபத்தி நாலுல இருந்து நூத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா, அது எம்பிசி பிசி ஓசிக்கெல்லாம் சத்தியமா சொல்றேன், நீங்க இருபது சாய்ஸ் பத்து சாய்ஸ் வச்சீங்கன்னா சீட்டு கிடைக்காது. அது எப்ப புரியும் அப்படின்னா, அந்த ரவுண்டு ஷெடியூல் நடக்கும் போது ஃபர்ஸ்ட் ரவுண்டு பண்ற தவறு பார்த்தாலே பயந்துடுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதனால தயவு செய்து எவ்வளவு சாய்ஸ் வைக்கலாம் அப்படிங்கிறது இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்ஃபைனைட் நம்பர் சாய்ஸ் வைக்க முடியாது, வைக்கலாம், ஆனா அது யாரும் வைக்க மாட்டாங்க. ஆயிரம் சாய்ஸ் கூட வைக்கலாம், வைக்க மாட்டாங்க. அவங்க தேவை இருக்க காலேஜ் தான் வைப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, எக்ஸ்ட்ராவா நீங்க ஏதோ ஒரு காலேஜை கண்டிப்பா பாருங்கள், அவ்வளவுதான். ஆப்ஷன்ஸ் பாருங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து நல்ல காலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ கண்டிப்பா நல்ல காலேஜ்.
பெரிய காலேஜ். ரெண்டாவது வந்து ஒரு மீடியமான நமக்கு நமக்கு கிடைக்குங்கிற ஒரு மாடரேட்டா இருக்க காலேஜ். மாடரேட்னா கிடைக்கும், ஆனால் கிடைக்காது, ஆசிலேஷன் இருக்கும் தெரியுங்களா? அடுத்தது லாஸ்டா வைக்கிறது கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கணும், உங்க கட் ஆஃப் கிடைக்கும் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு சீரீஸ்ல ஒரு ஐம்பதுல இருந்து ஒரு நூறு சாய்ஸாவது வைங்க. யாருன்னா ரவுண்டு த்ரீ. இந்த ரவுண்டு டூவை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒரு ஐம்பது சாய்ஸ்க்கு மேலதான் வைங்க அப்படின்னா ஃபோன் பண்றவங்கெல்லாம் ஒரே ஒரு, ஏன்னா அது புரிதல் இல்லை உங்களுக்கு, அதனாலதான் நீங்க அப்படி சொல்றீங்க. தயவு செய்து அந்த விஷயத்தை மாத்திக்கோங்க. T N E A two thousand twenty ஃபோருக்கு இது ரொம்ப முக்கியமான வீடியோ. ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிரம் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் பேர்னா நாளைக்குள்ள எனக்கு தெரிஞ்சு எப்படி ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேர் சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணி எல்லாம் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுக்கு